ஆம், இந்த அஹ், செய்தியாளர்கள் சந்திப்பு என்பது பாராளுமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்றத்தில் எப்படி எதிர்க்கட்சிகளுக்கு அஹ், எ- எதிர்க்கட்சி தலைவருக்கும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கும் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறோம், தொடர்ந்து எப்படி அவமானப்படுத்துகிறோம் படம் படுகிறோம் என்பதை பற்றியது. இந்த கூட்டத்தொடரிலும் சரி, இதற்கு முன்னும் சரி, தொடர்ந்து பாராளுமன்றத்தில் இதுவரை, அதாவது கடந்த பதினேழாவது பாராளுமன்றமும் பதினெட்டாவது பாராளுமன்றமும் தொடங்கி ஒரு வருடம் முடிய போது இதுவரை துணை சபாநாயகர் பொறுப்புக்கு தேர்தல் நடத்தப்படவில்லை. இது ஆர்டிக்கிள் தொண்ணூற்றி மூணாவது படி அஹ், அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. இது நடத்தாதனுடைய விளைவாக எதிர்க்கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் துணைத் தலைவராக வரக்கூடாது, துணை சபாநாயகராக வரக்கூடாது என்பதற்காக செய்யப்படுகின்ற சதியாக பார்க்கிறோம். அதே போலவே எதிர்க்கட்சி தலைவருக்கு எப்பொழுதுமே எதிர்க்கட்சி தலைவர் எப்பொழுதெல்லாம் பேச வேண்டும் நினைக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவருக்கு பேச வாய்ப்பளிப்பது என்பது மரபாக இருந்திருக்கிறது. இந்த கூட்டத்தொடரிலே நான்கு முறை திரு ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதற்காக வாய்ப்பு கேட்டும் நான்கு முறையும் அவருக்கு மைக் கொடுக்கப்படாதது என்பது கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இந்த அரசு எதிர்க்கட்சி தலைவருடைய குரலுக்கு மதிக்க மதிப்பளிக்காமல் தொடர்கிறது. மூன்றாவது, எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் எப்பொழுதெல்லாம் பேசுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் எங்களுடைய கருத்துக்களை கோரிக்கைகளை சொல்ல முடி முயல்கிறோமோ அப்பொழுதெல்லாம் எங்களுடைய மைக் சுவிட்ச் ஆஃப் படு செய்யப்படுகிறது. பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி த எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய பேச்சுக்கள் பாதியில் நிறு- நிறுத்தப்படுகின்றன. அதே போலவே பிஸ்னஸ் பிஸ்னஸ் அட்வைசரி கமிட்டி என்று சொல்கின்ற அர ம், அரசியல் ஆய்வுக்குழுவினுடைய கூட்டம், பிஎஸ்சி என்பது அனைத்து கட்சிகளும் சேர்ந்து உறுப்பினர்களோடு சேர்ந்து அவர்களுடைய பிரதிநிதிகளோடு சேர்ந்து அவர்களுடைய குழு தலைவர்களோடு சேர்ந்து சபாநாயகர் தலைமையில் நடக்கின்றது. அந்த கூட்டத்தில் என்ன முடிவு செய்யப்படுகிறதோ அதுதான் அலுவலாக அடுத்த வாரத்துக்காக நடத்தப்படும். ஆனால் அந்த குழுவில் பிஏசியில் முடிவு செய்வதை விட திடீரென்று அரசும் புது புது பிரச்சனைகளை எடுத்து வந்து புது புது சட்டங்களை பிஏசியை வழியை பைபாஸ் செய்து புதிய வகையிலே சட்டம் நிறைவேற்ற அரசு திடீர் திடீரென்று செய்வது என்பது முறையாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதே போல் முக்கியமான இராணுவத்துறையாக இருக்கட்டும், வெளியுறவுத்துறையாக இருக்கட்டும், இப்படி துறைகள் சம்பந்தப்பட்ட மானியங்களை விவாதிப்பதற்கு இந்த அரசு தொடர்ந்து பத்துநூறு வருடங்களாக தள்ளி போட்டுக்கொண்டே வருகிறது. வெளியுறவுத்துறையோ அல்லது இராணுவத்துறையை பற்றியோ பாதுகாப்புத்துறையை பற்றியோ பேசுவதற்காக இந்த அரசு எப்பொழுதும் தயாராக இல்லை. அதே போலவே ரூல் நூற்றி தொண்ணூற்றி மூணின் படி ஓட்டு வாக்கெடுப்பின்படி முக்கியமான பிரச்சனைகளை விவாதிக்க இதுவரை இந்த ஒரு வருடத்திலே ஒரு ஒரு முறை கூட அனுமதிக்கப்படவில்லை. அதே போல் துணை ஸ்டாண்டிங் கமிட்டி என்று சொல்வார்களே, அரசு பாராளுமன்ற துணைக்குழுக்களுடைய அறிக்கைகளை சபாநாயகர் அலுவலகம் தலையிட்டு அதில் சில மாற்றங்களை செய்கிறது என்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். எட்டாவதாக, தொடர்ந்து ஒத்திவைப்பு தீர்மானங்கள் கொண்டு வரும் பொழுது அந்த ஒத்திவைப்பு தீர்மானங்கள் தீர்மானங்களை ஜீரோ ஓவரிலே நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பேசுவதற்காக வாய்ப்பளிக்கப்படுவது மரபாக இருந்தது. அது இப்பொழுது நிறுத்தப்பட்டு வருகிறது. ஒத்திவைப்பு தீர்மானம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படுவதே கிடையாது. அதே போல் ஒன்பதாவதாக, உறுப்பினர்களுடைய தனிநபர் மசோதாக்களை இந்த கூட்டத்தொடர் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இதை இது உறுப்பினர்களுடைய உரிமை, அந்த உரிமை பறிக்கப்படுகிறது. அதே போல் பத்தாவதாக, பாராளுமன்ற சன்சத் டிவி என்று சொல்கின்ற அந்த தொலைக்காட்சி தான் ஒளிபரப்பும். மற்ற எந்த ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கோ எவர் யாருக்கும் மைக்க கேமரா உரிமை உள்ளே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் சன்சத் டிவியை பொறுத்த மட்டும் எதிர்க்கட்சிகள் உறுப்பினர்கள் பேசுவதற்கு முப்பது செகண்டுக்கு மேல்தான் அவர்கள் பக்கமே கேமரா வருகிறது. அவர்களுக்கு ஒரு நிமிடம் பேச நேரம் கொடுத்தால் நாற்பத்தைந்து செகண்டுக்கு மேலே தான் கேம கேமராவே வருகிறது. அவர்களை காட்டுவதும் அவர்களுடைய குரலை தொடர்ந்து மறுது மறுக்கப்படுவதும் வாடிக்கையாகி வருகிறது. அதே போல் பன்னிரெண்டாவதாக, அரசினுடைய பாராளுமன்றத்தினுடைய அவை குழுக்கள் இன்னும் நியமிக்கப்படாமல், தலைவர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள். இது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். அதே போல் பன்னிரெண்டு அமைச்சர்கள் தலைமையில் அமைக்கப்படுகின்ற கன்சல்டேட்டிவ் கமிட்டி கூட்டங்கள் நடத்தப்படுவதில்லை. இதனுடைய விளைவாக பாராளுமன்ற நாடா தன்னுடைய உறுப்பினர்களுடைய தொகுதி பிரச்சனைகளையும் மாநில பிரச்சனைகளையும் எடுத்துச் சொல்ல முடியாத ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இந்த பன்னிரெண்டு பிரச்சனையும் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னாலே எதிர்க்கட்சியினுடைய இருபத்தாறு கட்சியினுடைய உறுப்பினர்கள் சபாநாயகரை சந்தித்து இந்த பதினைந்து பதின் பன்னிரெண்டு குறுக்கே கோரிக்கைகளையும் அவருக்கு வலியுறுத்தினோம். இதை போல நாடாளுமன்றத்தில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியுடைய தொண்ணூற்றி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவரவர் தொகுதியிலே இதை பற்றி செய்தியாளர்களை சந்தித்து செய்தியாளர்களுக்கு உங்களுக்கு சொல்ல வேண்டும், உங்கள் மூலமாக மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் இந்த செய்தியாளர் தொடர் சந்திப்பு. பாராளுமன்றத்திலே தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவருக்கு உடைய இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, அவருடைய பேச்சுக்கு இருட்டடிப்பு செய்யப்படுகிறது, அவரை பேச விடாமல் தடுக்கிறார்கள், அவருடைய அவர் அவர் பேசும் பொழுது மைக் ஆஃப் செய்யப்படுகிறது. இந்த தொடர்ச்சியான இந்த செய்கைகளை அந்த அரசு தொடர்ந்து வருவது என்பது மிகவும் வருத்தத்தோடு சபாநாயகரிடம் தெரிவித்தோம். சரியா? இதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல வேண்டியது முக்கியமானது. அதை பற்றி வேறு எதுவும் தான் கேள்வி.
ஏன்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்து தமிழக அரசு தான் வந்து உள்ளுக்குள்ள இருக்க அதிகாரிகளை வச்சு இந்த இதெல்லாம் கையாடல் நடக்குது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
அண்ணாமலை சகோதரர் அண்ணாமலை கடைசி அண்ணா நூறு நாள் வேலை திட்டத்தை போய் பார்த்தது எப்போ? எப்பாவது பார்த்துருந்தாருன்னா அண்ணாமலை அவர்களுக்கு அதை பற்றி தெரியும். அவர் இருக்கதோ பெரிய இடத்துல இருக்கார், பத்து லட்ச ரூபாய் வாடகை வீட்டில் இருக்கார். அதனால் அவரை பொறுத்த மட்டும் நூறு நாள் வேலை பிரச்சனை அவருக்கு புரியாது. அவரை பொறுத்தவரை பெரும் பணக்காரர்களோடு இருக்கார், அவருக்கு அந்த பிரச்சனையை பற்றி புரியாது. தயவுசெய்து அண்ணாமலை அவர்களுடைய எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து சென்று நூறு நாள் வேலை பார்க்கின்ற மக்களோடு சேர்ந்து அமர்ந்து பாருங்கள். அங்கே என்ன முறைகேடு நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். முறைகேடே நடக் முறைகேடு எங்கே நடக்குதோ அதை விட்டுட்டு நூறு நாள் வேலை முறைகேடு கிடைக்குதுன்னு சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். அவர்கள் கேட்பதெல்லாம் அவர்கள் செய்த வேலைக்கான கூலியை ஏன் தர மறுக்கிறீர்கள் என்பதுதான். ஏன் வேலை கேட்கும்போது வேலை வைக்க மாட்டேங்கிறீங்கிறது தான். இந்த ரெண்டுக்கும் பதில் சொல்லாமல் அதில் முறைகேடு நடக்குது முறைகேடு நடக்குதுன்னா எங்கே முறைகேடுகள் நடக்குது? நீங்கள் என்னை பொறுத்த மட்டும் திரு அண்ணாமலை அவர்களுக்கு இது புரியாது. ஏனென்றால் அவர் இதை பற்றி அவருக்கு தெரியாது. தெரியாத விஷயங்களையும் புரியாத விஷயத்தை பற்றி அவர் பேசுவது நியாயமில்லாதது. இந்த நூறு நாள் பிரச்சனையை பற்றி நான் என்னுடைய மக்களோடு நான் பல முறை பேசியிருக்கிறேன், பல இடங்களுக்கு போயிருக்கேன், பல கிராமங்களில் அவர்களோடு உணவு இருந்திருக்கிறேன், பல இடங்களில் அவர்களோடு இதை பற்றி பேசியிருக்கிறோம். அதனுடைய பிரச்சனை என்பது அவர்கள் வேலை கேட்கும் பொழுது வேலை கொடுக்கப்படுவதில்லை. வேலை பார்த்தால் அவர்களுக்கு இப்பொழுது சம்பள பாக்கிங்கிறது இப்போ நாலு மாதமாக நடக்குது. இதுதான் பிரச்சனை. பார்த்த வேலைக்கு சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. யாருக்காவது பார்த்த வேலைக்கு நாலு மாதம் சம்பளம் மாட்ட கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா அவங்க போராடுவார்களா இல்லை? இதுதான் கேள்வி. இதற்கு மத்திய அரசு செய்கின்ற பச்சை துரோகம் என்பது அந்த நாலு மாத சம்பளத்தை மத்திய அரசு நிப்பாட்டிக்கிட்டு இருக்கு. அதில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. முறைகேடு நடந்திருக்குன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எந்தெந்த பஞ்சாயத்தில் முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்லுங்கள். அந்த முறை அந்த பஞ்சாயத்தில் போய் கேளுங்க, யாரெல்லாம் வேலை பார்த்தாங்க, யாரெல்லாம் வேலை பார்க்கல. ஜியோ டேக்கில் நீங்கள் எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து என்னட்டுன்னா ஒரு இடத்துல வேலை பார்த்தாங்கன்னா நீங்கள் எல்லோரும் இப்போ இந்த இடத்துல நூறு நாள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த இடத்த ஃபோட்டோ எடுத்து ஜியோ டேக்கோட அவங்க அனுப்பியிருக்காங்க. ரெண்டு தடவை அனுப்புகிறாங்க, காலையில் ஒரு தடவை அனுப்புகிறாங்க, மத்தியானம் ஒரு தடவை அனுப்புகிறாங்க. இது எல்லாம் மாற்றங்கள் வந்துடுச்சு. இது எதுவுமே தெரியாத மாதிரி ஒன்றுமே நடக்காத மாதிரி இப்படி பேசுகிறதுங்கிறது அபாண்டமாக அந்த ஏழை மக்களை, பாவம் உழைக்கின்ற மக்களை, அப்பாவிகளை இப்படி தண்டிக்கிறதுங்கிறது கொடுமையிலும் கொடுமை. இந்த அரசு அதானிக்கு அம்பானிக்குமான அரசுங்கிறது இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தம் உள்ள அரசுங்கிறதையும் இந்த செயலால் காட்டுது. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வேலை பார்த்தவர்களுக்கு நாலு மாதம் சம்பளம் கொடுக்கலங்கிறது பச்சை துரோகம், உழைத்த மக்களுக்கு செய்கின்ற பச்சை துரோகம். இவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, அவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த இரநூறுவா முந்நூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பளத்தை நிறுத்தி வச்சு இதில் என்னத்தை இந்த வக்கர புத்தி எப்போ முடிய போகுது மோடிக்குன்னு தெரியலை. இது தவறான போக்கு. இது பீகார், இது பெங்காலில் இவர்கள் தொடர்ந்தார்கள், மேற்கு வங்காளத்தில் நடந்ததுனால அதே மாதிரி மற்ற மாநிலங்களில் நடத்த பார்க்குறாங்க. இது தவறான முன்னுதாரணம். இவர்கள் நினைப்பதெல்லாம் மத்திய அரசு மாநில அரசு மேல் கோபம் வரும் மக்களுக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வராது. தயவு செய்து அண்ணாமலை அவர்களே, கூட்டணியாக சேர்ந்திருக்க இணைப்பு இணைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிற அண்ணன் பழனிசாமி அவர்கள் தலையிடணும். அவரை பொறுத்த மட்டும் அவர் சொல்லணும், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நப்பாட்டினா ஏடிஎம்க்கு ஜேர்ந்து காணாம காணாமல் போயிருங்கிறது. மக்களுடைய கோபம் என்பது அதிமுக காரர்களுக்கு நல்லா தெரியும். பாஜக பண்ணுற தப்பெல்லாம் உங்கள் மேலே தான் வரப்போகுது. அதனால் புண்ணியவாங்கிகளாக சொல்ல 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 பாருங்கள். ஏன்னு அதிமுக காரங்க அப்புறம் ஊருக்குள்ளே போக முடியாது. நூறு நாள் பாஜக காரங்க ஊருக்கு வரப்போகிறதில்ல. ஏன்னுட்டோம்னா அவர்களை பொறுத்த மட்டும் அவர்களுக்கு அதானி அம்பானி இருக்கார்கள். அவர்கள் இங்கே ஒன்றும் வெறும் அவர்களுக்கு இங்கே ஓட்டு போடுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அவர்களை பொறுத்த மட்டும் இப்படி தமிழக மக்களுக்கு தொடர்ந்து துரோகம் செய்வது என்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. அதற்கு தண்டிக்கப்பட போவர்கள் அதிமுக காரர்களாக இருப்பார்கள்.
இந்த அமித்ஷாவை இரும்பு மனிதர் அப்படின்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்தியாவின் இரும்பு மனிதர்.
இந்தியாவின் இரும்பு மனிதர்.
அவர் முதல்ல சர்தார் பட்டேலை பார்த்ததில்லை அண்ணன் உதயகுமார், அது நல்லா தெரியுது. சர்தார் பட்டேலை பார்க்காதவர்களெல்லாம் தகர டப்பாவை பார்த்து இரும்பு டப்பான்னு சொல்கிறது மாதிரி தான் அது. தகர டப்பாவை பார்த்தவர்களுக்கெல்லாம் பெரிய இரும்பு டப்பாவை, பெரிய இரும்பு பெட்டியை பார்க்குற மாதிரி ஒரு பார்க்காதவர்களுக்கு சொல்கிற பதில் இது. அண்ணன் உதயகுமார் அவர்கள் பொறுத்த மட்டும் இவ்வளவு வேகமாக பஜனை மாற்றக்கூடாது. மூணு மாதத்துக்கு முன்னாடி பேசின பேச்சு, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசின பேச்சு எல்லாம் உங்கள்கிட்ட இருக்குது. எல்லாம் திருமங்கலத்துலேயும் திருப்பரங்குன்றத்துலேயும் அடிக்கடி அண்ணன் பேசியிருக்காரு. எல்லா வீடியோ உங்கள்கிட்ட இருக்கும். என்னென்ன பேசினார், எதை எவ்வளோ எவ்வளோவா கதை ஓட்டினார், அந்த ரீல்லாம் அந்த போயிடும். நான் நியாயமே இல்லாதது. என்னட்டுனா இதுக்கு வந்து பொருத்தமாக சொல்லணும். மக்களை பொறுத்த மட்டும் ரொம்ப கோவப்பட்டுருவாங்க. அதனால் அவரை பொறுத்த மட்டும் நம்ம ஊர்க்காரரு, அதனால் இதோடு நிறுத்திக்கிறது நல்லது.
அந்த
தமிழகத்தில் தமிழகத்தில் விமான நிலையங்கள் இருக்கிற விமான நிலையங்களை வந்து விரிவாக்கம் படுத்துறது, கையகப்படுத்துறது, நிலம் கையகப்படுத்துறது, பரந்தூர் விமான நிலையம், இந்த பிரச்சனைலாம் இருக்குது. ச தமிழக சட்டப்பேரவையில் புதுசாக ராமேஸ்வரத்தில் விமான நிலையம் அமைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியமாகும்?
இல்லை, ரெண்டு விஷயம். ஒன்று என்னென்னா, இருக்க விமான நிலையங்கள் காப்பாற்றப்படணும். திருச்சி விமான நிலையம் அதானிக்கு கொடுக்க போகிறாங்க. மிக விரைவில் நீங்கள் அதுக்கான செய்தியை நீங்கள் படிப்பீங்க. அதானிக்காக அதானிக்கு கொடுப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு எடுத்துக்கிட்டு வருது. அதனால தான் எல்லாத்தையும் வளர்த்து கட்டி அதுக்கு புதுசாக ஃப்ளைட்லாம் கொடுத்து, டெல்லிக்கு ஃப்ளைட் கொடுக்குறாங்க, மலேசியாவுக்கு ஃப்ளைட் கொடுக்குறாங்க, எல்லா ஊர்களுக்கும் ஃப்ளைட்லாம் கொடுத்து அதை அதானி கையில் கொடுக்க போகிறாங்க. அதற்கான நடவடிக்கை எடுக்குது.
மதுரை விமான நிலையம் மாதிரி இருக்க விமான நிலையங்களுக்கு இன்னும் கொடுத்துக்கிட்டு இருந்த ட்ரெயினை ஃப்ளைட்டை நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க. சிங்கப்பூருக்கு நடந்துக்கு கொடுத்த ஃப்ளைட்டை நிப்பாட்டிட்டாங்க. போய் அந்த அதிகாரிகளை போய் பார்த்தோம், அமைச்சரை பார்த்தோம், பா பாராளுமன்றத்தில் பேசினோம், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னாட்டா அவது மதுரை விமான நிலையத்துக்கு இன்னும் இட பிரச்சனை இருக்குது. இட பிரச்சனை முடிகிறதுக்கு இன்னொரு ரெண்டு மூணு வருஷம் ஆகி போயிடும். கோர்ட்டு கே கேஸுன்னு இருக்கும். மொத்தம் அது டிலே ஆகுதுங்கிறதுனால அவர்களை பொறுத்த மட்டும் அதானிக்கு கொடுக்க முடியாது இப்போ. அதனால மதுரைக்கு ட்ரெயின் ஃப்ளைட்டு கிடையாது. மாநில அரசாங்களை பொறுத்த வரைக்கும், மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் விமானம் வரணும். இந்தியாவின் பல பகுதிகளில் விமானத்திற்கு மக்கள் செல்வது பழக்கமாக இருக்குது. அதனால் அறிவிப்போடு நின்றுவிடக்கூடாது ராமேஸ்வரம் விமான நிலையம் என்பது. மிக விரைவில் அதற்கான பணியையும் தொடக்கணும். ஏன்னாட்டோம்னா ஒரு ராமேஸ்வரத்து விமானம் விமான நிலையம் அமைப்பது என்பது வெறும் அறிவிப்போடு மட்டும் இல்லாமல் உடனடியாக செய்ய வைக்கிறது என்பதும் மிக மிக முக்கியமானது.
அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து அடுத்தடுத்து டெல்லிக்கு போறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க? அந்த கூட்டணி அமையுங்களா இருபத்தி ஆறுல?
அதே மாதிரி அது தேசிய ஜனநாயக கூட்டணி இருபத்தாறில் ஆட்சி அமைக்கும். அப்போ வந்து மதுக்கும் ஊழலுக்கும் மொத்தமாக கூட முற்றுப்புள்ளி வைப்போன்ற மாதிரியும் அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது அதிமுகவை இருந்து அமித்ஷா திமுகவாக மாறிடுச்சு. அது ரொம்ப மிக விரைவில் அதுக்கான இணைப்பு நடக்கும்னு நினைக்கிறேன். அது இணைப்பு விழா எப்பொழுது நட இணைப்பு நடத்தியிருக்கலாம். அவங்க தேவையில்லாமல் எதுக்கு போய் இங்கேருந்து போய் பார்த்துட்டு வர்றதுக்கெலாம் வந்துட்டு தேவையில்லாமல் எதுக்கு இங்கே ஒரு வச்சிட்ருக்குன்னு தெரியலை. அவங்க இணைப்பாக நடத்துறது ரொம்ப இதுவாக இருக்கும். இப்போ எல்லா தலைவர்களுமே பாஜக பாஜகவுடைய தலைவராக இருக்க அமித்ஷா அவர்களை பார்ப்பதற்காக எடப்பாடி போகிறாரு, பின்னாடியே செங்கோட்டையன் போகிறாரு, அதோட தங்க தம்பிதுரை டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ரிப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அமித்ஷா அவர்களிடம் ரிப்போர்ட் பண்ணுற கட்சியாயிருச்சு அந்த கட்சி. அதனுடைய விளைவாகத்தான் அதிமுக மிக வேகமாக மக்களிடம் தன்னுடைய நம்பிக்கையை இழந்து வருகிறது. இவ்வளவு வேகமாக நம்பிக்கை இழக்குங்கிறது வந்து யாரும் நினச்சி கூட பார்க்கல. அவ்வளோ வேகமாக அதிமுக நம்பிக்கை இழந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஏற்றபடி தாவேக்காவினுடைய வளர்ச்சியும் அதிமுக அதிமுகவினுடைய வாக்காளர்கள் தவெகவை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா உருவாகிக்கிட்டு இருக்குது. அதிமுக என்பது வெறும் அமித்ஷா அதிமுகவாக மாறிக்கொண்டிருப்பது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு அறுபது பேரை வச்சுட்டு கட்சி நடத்தலாம். அவங்க ஒரு நாலஞ்சு பேர் ராஜ ரா ராஜ்யசபாவாக இருக்கலாம். அந்த கட்சி கடைசி காலத்தை நொறுக்கி நெருங்கி வருகிறது. இது இவர்கள் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அம்மையாருக்கும் செய்கின்ற துரோகத்தை தான் பார்க்கணும். இவர்களை பொறுத்த மட்டும் அமித்ஷாவினுடைய அடிமைகளாக மாறியிருப்பது என்பது இந்த தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய துரோகம். ஏனென்றால் தமிழ்நாட்டில் பாஜகவை பொறுத்த மட்டும் ஐந்து மாநிலங்களில் பாஜக மற்ற கட்சிகளை விழுங்கி தன்னுடைய கட்சியை உருவாக்கி இருக்கிறது. அது அது ராஜஸ்தானில் இருக்கட்டும், ஜனதா கட்சியாக இருக்கட்டும், ஜனதாதளமாக இருக்கட்டும், மத்திய பிரதேசத்தில் இருக்கட்டும், குஜராத்தில் ஜனதாதளமாக இருக்கட்டும், கர்நாடகாவில் லோக்சக்தியாக இருக்கட்டும், லோக்தளா இருக்கட்டும், ஹரியானாவில், இப்படி ஐந்து மாநிலங்களே ஐந்து கட்சிகளை கூட்டணி வைத்து அவர்களை சாப்பிட்டு அடித்து அந்த தலைவர்கள் எல்லாத்துக்கும் பாஜக துண்டை போட்டு கட்சி மாற்றுறவங்க பாஜகக்காரர்கள். அப்படிப்பட்ட கட்சி இப்பொழுது அதிமுகவையும் அப்படியே கபலீகரம் பண்ண போகுது. அதிமுகங்கிற கட்சி அமித்ஷா திமுகவாக ஆக போகுது. அதற்கான முன்னோட்டம் தான் ஒன்றன் பின் ஒன்றாக அண்ணன் பழனிசாமியாக இருந்தாலும் சரி, தம்பிதுரை அண்ணனாக இருந்தாலும் சரி, இப்போ செங்கோட்டையன் இருந்தாலும் சரி போய் பார்க்குறது என்பது இது தம் இது ஜெயலலிதா அம்மையாருக்கும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் இவர்கள் செய்கின்ற துரோகமாக நாம் பார்க்க வேண்டும்.
அண்ணே, பாஜக வந்து
திமுக முதல் எதிரின்னு விஜய் சொல்லியிருக்காரு. என்னங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து திமுக விசஸ் டிவிகே அப்படி தான் இருக்கும் அப்படின்னு விஜய் சொல்லியிருக்காரு.
அண்ணே, அதாவது பாஜக வந்து பாசிச ஆட்சி நடத்துதுன்னு சொல்றாரு. அதே சமயத்துல திமுக தான் வந்து பாஜக வந்து பாஜக வந்து திமுகவோட முதலாளி அப்படின்னு சொல்றாரு. திமுக வந்து எனக்கு எதிரி அப்படின்றாரு. ரெண்டு கட்சிகளையுமே சேர்த்து அவர் வந்து தன்னோட எதிரியா கொண்டு வர்றாரு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இது காங்கிரஸோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்களை பொறுத்த மட்டும் பாஜக எங்களுடைய முதல் எதிரி. பாஜகவை பொறுத்த மட்டும் எங்களை பொறுத்த மட்டும் ஆர்எஸ்எஸ் எங்களுடைய முதல் எதிரி. இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்து ஆர்எஸ்எஸ், அதனுடைய கட்சி பாஜக. அந்த கொள்கையில் ஈடுபட்டிருப்பவர்கள் அனைவரையும் எதிர்ப்பு நிற்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு எங்களுடைய இருபது ஆண்டு கால நட்பு தொடர்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினோட நட்பு என்பது தோழமையாக தொடர்ந்து இந்த காலங்களில் இருந்திருக்கிறது. ஒரே ஒரு தடவை மட்டும் கூட்டணி இல்லாமல் இருந்திருக்கிறோம். வெற்றியும் பெற்றிருக்கிறோம், தோல்வியும் பெற்றிருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த பார்வையில் மாற்றம் எங் எங் எங்களுக்கும் அந்த பாஜகவும் திமுகவும் ஒன்று என்ற பார்வை என்பது எங்களுடைய பார்வை கிடையாது.
தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியா இருக்கிறதா? அந்த இப்போ மதுரையில் கூட ரெண்டு காவல்துறையினர் அடிக்கடி அடுத்தடுத்து கொலை சம்பவங்கள் நடந்துக்கிட்டே வருது. சட்ட ஒழுங்கை எப்படி பார்க்குறீங்க?
குற்ற குற்ற அதாவது குற்றங்கள் கூடி மிகப்பெரியதாக இப்பொழுது தொடர்ந்து ரிப்போர்ட் செய்யப்படுகிறது.
தமிழகத்தில்.
பத்திரிகைகள் மூலமாக நடக்கின்ற குற்றங்கள் பெரிதாக தெரிகின்றன. இதை கொண்டு வர இதை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையுடைய மிக முக்கியமானது. அது எதவா எதுவாக இருந்தாலும், கொலையாக இருந்தாலும் சரி, கர செயின் பறிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது திருட்டாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அதை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது. ஆனால் சட்ட ஒழுங்கு என்பது மிகப்பெரிய ஜாதி பிரச்சனையோ அல்லது மிகப்பெரிய மத பிரச்சனையோ அல்லது மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனையோ வந்தால் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக நாம் பார்க்க முடியும். இந்திய தேசத்துக்காக எதிராக ஏதாவது ஒரு சதி செய்தாலோ அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக நாம் பார்க்க முடியும். இதெல்லாம் குற்ற பிரச்சனைகள். இந்த குற்ற பிரச்சனைகள் அதிகரித்து வருவதும் பத்திரிகைகள் சொல் சொல்வதும் மிக மிக முக்கியமானது. இதில் காவல்துறை கவனத்தோடு செயல்பட வேண்டும். காவல்துறை தன் கீழ் வைத்திருக்கிற முதலமைச்சர் இதற்காக நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்று நினைக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த மட்டும் இந்த குற்ற குற்றங்கள் குறைவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறை மிக கடுமையாக எடுக்க வேண்டும். நேர்மையான அதிகாரிகளுக்கு மிக முக்கியமான முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். நல்ல அதிகாரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதும் மிக முக்கியமானதாக இருக்கும் சட்ட ஒழுங்கை குற்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு. சரியா? பெரியவங்கள என்ன,
ராகுல் காந்தி பேசும்போது, எதிர்க்கட்சிகள் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணிடுறாங்க, அராஜகங்கிறீங்க. தமிழ்நாட்டிலையும் அப்படித்தானே?
நான் பாராளுமன்ற உறுப்பினர், டெல்லியில் இருக்க பாராளுமன்ற உறுப்பினர், என்னைக்காவது ஒரு நாளைக்கு சட்டமன்றத்துக்கு நீங்கள் அனுப்பி வச்சுட்டீங்கன்னா அன்றைக்கி வந்து பதில் சொல்லிடுவோம். சரியா?